ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியின் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தராகிய தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை பாதுகாத்து மேன்மைப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாட்களிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற தேவ பிள்ளைகள் நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இன்றை இன்றைக்கு உலகளவிலே குறிப்பாக ஜனங்களுடைய சூழ்நிலையை பார்க்கும்போது இன்றைக்கு கஷ்டத்தோடும் தரித்திரத்தோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் நன்மைகள் இல்லாதபடி ஆசீர்வாதங்கள் இல்லாதபடி தடுமாறுகிற ஒரு சூழ்நிலையாய் காணப்படுகிறது. வேதத்தில் நாம் வாசித்து பார்த்தால் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த வசனத்தில் நாம் வாசிக்கும்போது நன்மைகளை திருடுகிற ஆவிகள், நன்மைகளை திருடுகிற ஆவிகள். இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து அங்கு வேதம் நமக்கு படிப்பிக்கிறது. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு ஆசீர்வாதங்களை சூறையாடுகிறதற்கு காரணம் என்ன? எதிரிகள் எல்லா நன்மைகளையும் அவர்கள் கொள்ளையடித்து கொண்டு போகிறதை பார்க்கிறோம். விளைச்சலை எதிர்பார்த்திருப்பார்கள், விதைப்பார்கள். அந்த சூழ்நிலையில எதிரிகளை பார்க்க முடியாது. விளைச்சலாகி அறுவடைக்கு வரும்போது அறுவடை நேரத்தில் எதிரிகள் வந்து பாளை மறங்கி அவர்களுடைய நன்மைகளை அப்படியே கொண்டு போய் விடுவார்கள். இஸ்ரவேல் ஜனம் நெருக்கப்பட்டு வேதனைப்பட்டு கஷ்டத்தோடு வேதனையோடு இருந்தார்கள். காரணம் என்ன? உன்னதமான தேவனை, தங்கள் இரட்சகராகிய தேவனை அவர்கள் மறந்து கர்த்தரை சேவிக்க வேண்டிய ஜனம் அந்நிய தேவர்களை, தேவனல்லாத தேவர்களை, கையின் கிரியைகளாகிய தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிற தெய்வங்களை அவர்கள் பின்பற்றினபடியினால் மெய் தேவனுடைய பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் இல்லாதபடியால் சத்துரு அவர்களுடைய நன்மைகளை சூறையாடுகிறதை அந்த நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்திலே நாம் பார்க்க முடிகிறது. எதிரிகளை பார்த்த மாத்திரத்திலே ஜனங்கள் நிற்க முடியலை, தடுமாறி ஓடுகிறார்கள். மலைகளையும் குகைகளையும் தங்களுக்கு அடைக்கலமாக தெரிந்து கொள்கிறார்கள். சங்கீதத்திலே நாம் பார்க்கும்போது சங்கீதம் நாற்பத்தி ஆறில் தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அடைக்கலம் பலனும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆனால் இங்கே நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், மலைகளையும் குகைகளையும் தங்களுக்கு அடைக்கலமாக்கி கொண்டார்கள். அப்போ தேவ ஜனங்களுக்கு அடைக்கலம் கர்த்தர் தான், வேற எந்த விதத்திலையும் அடைக்கலம் இல்லவே இல்லை. அருமையான தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை கர்த்தரை அறிந்து அறியாதது போல் நடந்ததுனால உங்கள் நன்மைகளை சத்துரு சூறையாடி கொண்டிருக்கலாம். நீங்கள் ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் இயேசுவை அறியாதவர்களாக இருக்கலாம், பரவாயில்லை. நீங்கள் இயேசுவை அறியாத ஜனமாக இருக்கலாம். ஐயோ, கிறிஸ்தவர்களுக்கு தான் அந்த இயேசு எனக்கு அற்புதம் செய்வாரா என்று சொல்லி ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கும் இயேசு தெய்வம்தான். அவரை விசுவாசித்து பாருங்க, இயேசுவை விசுவாசித்து பாருங்க. ஒருவேளை நான் என்ன செய்தும் பிரயோஜனம் இல்லையே, நான் என்னென்ன முயற்சி எடுத்தேன், ஒரு பதிலும் இல்லையே, நன்மைகள் இல்லையே, வெறிச்சோடி இருக்க என் கை, என் குடும்பம், ஐயோ வெறிச்சோடி இருக்க ஒன்றுமே இல்லையே என்று கலங்கி நிற்கிறீங்களா? வேதனையோடு நிற்கிறீங்களா? இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, தாய் தகப்பனே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு இந்த வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிறார். ஆவியானவர் உங்களோடு இடைப்படுகிறார். நீ கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தால் நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆமென். உள்ளத்தில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், அந்த நிம்மதியை சூறையாடு கொண்டு போனது போல உள்ள சூழ்நிலையில் நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தேடுகிற நிம்மதியை இயேசு தருகிறார்.
உள்ளத்தில் நிம்மதி இயேசுவால மட்டுமே தர முடியும். உலகத்தில் உள்ள ஆசைகளோ ஐஸ்வர்யமோ பணமோ பொன் பொருளோ எதுவுமே உள்ளம் வாஞ்சிக்கிற இயங்குகிற நிம்மதியை தர முடியாது, எதுவுமே தர முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே தர முடியும். ஏன்? காரணம் என்ன? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இயேசு தான் படைத்தவர், படைத்தவர். படைத்த இருதயத்தை டாக்டர் மாருங்க ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாங்க, விஞ்ஞானிகள் என்னன்னு பார்த்து நோய்க்கு மருந்து கொடுக்குறார்கள், இப்படியெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இயேசு யார்? அவர் படைப்பாளி, படைத்த தெய்வம், மனுஷனை உண்டு பண்ணின தெய்வன். அவருக்குத்தான் தெரியும், அவருக்குத்தான் தெரியும் உள்ளத்தின் நிலைமை, கர்த்தருக்கு தான் தெரியும். அவரால் தான் சரி பண்ண முடியும். இன்னைக்கு இயேசு உங்களை நேசிக்கிறார். உள்ளத்தில் நிம்மதி இல்லாமல் சூறையாடப்பட்ட சூழ்நிலை போல வேதனையோடு இருக்கிறீங்களா? இயேசுவை நம்பி பாருங்க, விசுவாசித்து பாருங்க. இயேசு உங்களுக்கு நிம்மதியை தருகிறார். அவர் நிம்மதியை தருகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ரெண்டாவது, உங்களுடைய நன்மைகளை சூறையாடினது போல நீங்கள் ஏங்கிக் கொண்டு, எனக்கு ஒரு நன்மை கிடைக்காதா, என் வாழ்க்கையில் ஒரு குழந்தை பாக்கியம் என்ற நன்மை கிடைக்காதா, என் வாழ்க்கையில் ஐயோ ஒரு வேலை என்ற நன்மை எனக்கு கிடைக்காதா, ஒரு சுகம் என்ற நன்மை எனக்கு கிடைக்காதா, இப்படி நீங்கள் பல விதங்களில் ஏங்கி கொண்டிருக்கலாம். ஒரு வீடு எனக்கு கிடைக்காதா, வாடகை வீட்டில் இருந்து நான் வேதனைப்படுகிறேனே, என்றைக்கு என் வாழ்க்கையில் ஒரு விடிவு வரும் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவராகிய இயேசு இன்றைக்கும் அவர் போதுமானவர். நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். வேதவசனம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தில், அவர் நன்மை செய்கிற தேவன், அவர் நன்மை செய்கிற தெய்வம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது அந்த வசனம் சொல்லுகிறது, சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன். நாம் அனுபவிக்கும்படிக்கு சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென், ஹல்லேலூயா. அவர் நன்மையை தந்துவிட்டு ஒரு இடத்துல முள்ளை தந்து வேதனைப்படுத்த மாட்டார் ஐயா. நன்மையை தந்தால் அதை அனுபவிக்கவும் பாக்கியத்தையும் தருவார். ஹல்லேலூயா. தேவ ஜனமே, ஒருவேளை நான் படிக்கிறேன், ஆனால் எனக்கு எல்லாமே மறந்து போகுது. நான் படிக்கிறேன், ஆனால் என்னால் எதுவுமே ஞாபகத்தில் வராமல் இருக்குது. இதோ நன்மைகளை சூறையாடுகிறது போல நான் படித்த பாடங்களெல்லாம் போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இயேசு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை அருமை பிள்ளையே உன் வாழ்க்கையில் செய்ய முடியும். கர்த்தரை விசுவாசித்தால் நீ இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவாய். என்னிடத்தில் வருகிறவனை ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை என்று இயேசு வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகையினால் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள், தடுமாறின ஜனங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு இரட்சகனை தேவன் கட்டளையிட்டார். கிதியோன் என்னதான மனுஷனை அவர்களுக்கு அனுப்பி அந்த எதிரிகளுடைய சதி திட்டங்களை நிர்மூலமாக்கி தேவன் பாதுகாக்க கிரியை செய்தார். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இரட்சகராய் இருக்கிறார். நமக்கு இரட்சிப்பின் தேவனாய் இருக்கிறார். எல்லா விதங்களிலும் அவர் நமக்கு போதுமானவர். எந்த சூழ்நிலையில நீங்கள் அவரை ஆமேன் அண்டலாம், நெருங்கலாம், விரும்பலாம், அவரிடத்தில் நன்மைகளை கேட்கலாம், பெற்றுக்கொள்ளலாம். காரணம், அவர் நம்முடைய இரட்சகர். பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கிற தேவன், அக்கிரமத்திலிருந்து ரட்சிக்கிற தேவன், சாபத்திலிருந்து ரட்சிக்கிற தேவன். ஆமாம், இவை எல்லாவற்றிலிருந்து நம்மை விடுதலையாக்கி, ஆம், சத்துரு திருடின நன்மைகள் எல்லாவற்றையும் மறுபடியும் இரட்ட மடங்காய் தந்து கனப்படுத்த தேவன் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அருமையான தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தரை தேடுவீர்களா? இயேசுவின் மேலே நம்பிக்கை வைப்பீர்களா? கர்த்தரை நோக்கி ஒரு விசை நம்ம ஜெபிப்போமா? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வாராக. ஆமென். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் தேவரீர் இஸ்ரவேல் ஜனங்களுடைய நெருக்கத்தை எதனால் வந்தது, அவர்கள் எப்படி மீட்படைந்தார்கள் என்று சுருக்கமாய் நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அருமையான சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த தாய் தகப்பனுக்காக, தேவரீர் இந்த அருமையான பிள்ளைகளுக்காக தேவரீர் உம்மை நோக்கி பார்க்கிறப்பா. இந்த வார்த்தைகளை கேட்கிற இவர்கள் ஆண்டவரே, ஒருவேளை இப்படிப்பட்ட காயத்து நிமித்தையும் ஆண்டவரே, ஓ ஸ்தோத்திர, நன்மைகள் இழந்து ஒன்றுமில்லாத சூழ்நிலையில ஒருவேளை இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவரீர் இந்த நாளிலே அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். நீ இரட்சகராய் இந்த பூமிக்கு வந்த தேவன் தானே, நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே. அப்படி ஒரு அற்புதம் இவர்கள் வாழ்க்கையிலே நடப்பதாக. சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. அவனமான நன்மைகளை இதை பார்த்து கொண்டிருக்கிற, என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற இவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். ஆமேன். அவர்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை என் தேவன் கட்டளையிடும்படிக்கு ஜெபிக்கிறோம். தேவரீர் வாடகை வீட்டில் இருந்து வாடகை கொடுக்க முடியலை, ஐயோ என்ன செய்ய என்று சொல்லி தடுமாறி கொண்டிருக்கிற இவர்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. ஒரு சொந்த வீட்டை கொடுங்க ஆண்டவரே. இனி அலையாதபடி அவர்களை நிலைநிறுத்தும். இயேசுவே உம்மை விசுவாசித்தால் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடக்கட்டும். படிப்பில் மேன்மை வரட்டும், வேலை வாய்ப்புகள் ஆமேன் உண்டாகட்டும். இழந்த எல்லா நன்மைகளையும் கர்த்தர் மறுபடியும் திரும்ப கொடுத்து அவர்களை கனப்படுத்தும்.
ஆசீர்வதியும். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு இரட்சகர் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நிச்சயமாய் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. மற்றும் ஒரு Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் nine one five nine three seven zero five zero eight, nine four four three seven five nine three one four. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது Yesuvae Ratchagar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.